நெருக்கத்தில் தாவீதின் ஜெபம். தனக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கிற ராஜாலாம் கம்மி தான். எண்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் நம்ம தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் வந்து எண்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனம். இந்த சங்கீதத்தை வந்து தாவீது தன்னுடைய முதிர் வயதில் எழுதுறாரு. ஏன் எழுதுறாருன்னா, அவருடைய சொந்த குமாரன் சொந்த குமாரன் வந்து அவரை கொலைக்க வகை தேடும்போது இந்த சங்கீதத்தை எழுதுறாரு. தாவீது தனக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவை மட்டும் எழுதலை, தேவன் எவ்வளவு பெரியவர் என்றும் அவருடைய அவர் எவ்வளவு அருமையானவர் என்றும் அவருடைய மேன்மையை அழகாக எழுதியிருக்கிறாரு. அதோடு கூட தாவீது தன்னுடைய முதிர் வயதில் தேவன் தன்னை அழகாக வழிநடத்தணும்னு இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறாரு. இந்த சங்கீதத்தை கூட நம்ம மூணாக பிரிச்சுக்கலாம். நெருக்கத்தில் தாவீதின் ஜெபம், தேவனை குறித்து தாவீதின் உயர்ந்த எண்ணம், வழிநடத்துதலுக்காக தாவீதின் ஜெபம். பொதுவாகவே பைபிளில் பார்த்தீங்கன்னா உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கிற ராஜாலாம் கம்மி தான். ஆனால் தாவீதை பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையிலுமே தேவனை நோக்கி தன்னுடைய உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கிற தேவ மனிதனாகவும் ராஜாவாகவும் இருந்தார். இந்த முதல் ரெண்டு வசனத்தில் பார்த்தீங்கன்னா தாவீது தனது ஜெபத்தை ஏறெடுக்கிறாரு. என் ஜெபத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும் என்று சொல்லிட்டு தேவனிடத்தில் தன்னை மிகவும் தாழ்த்தி நான் சிறுமையும் எளிமையுமானவன்னு ஜெபிக்கிறாரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா மிகவும் பெரிய ராஜா, எத்தனையோ போர்களை செய்து வெற்றி கண்டவர், பெரிய ஜெயத்தை எல்லாம் கண்ட ஒரு ராஜா, தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன், ஏராளமான ஐஸ்வர்யங்களை சம்பாதித்து வைத்தவன். அது மட்டும் இல்லாமல் அனைவரும் தேடி வந்து நீ தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜான்னு ராஜாவாக்கினார்கள். இப்படிப்பட்ட மேன்மையெல்லாம் கொண்ட ராஜா தாவீது தன்னை குறித்து சொல்றாரு, தேவனே நான் சிறுமையும் எளிமையுமானவன் என் என்று ஜெபிக்கிறாரு. இதுலேருந்து நாம் என்ன கற்றுக்கணும்னா, நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில தேவன் எவ்வளவு உயரத்துல கூட்டு போனாலும் நம்ம ஒன்று மட்டும் மறந்துடக்கூடாது. கடந்து நம்ம கஷ்டத்தின் காலத்துல நம்ம கடந்து வந்த நாட்கள், கடந்து வந்த பாதைகள், நம்முடைய சிறுமை நாட்கள், தேவன் தேவன் நம்மை உயர்த்திய விதங்கள், தேவனுக்கு முன்பாக இப்படி நாம எப்படி இருக்கிறோன்றதை மட்டும் மறந்துடக்கூடாது. நம்ம கூட நிறைய பேரை பார்த்துருப்போம், கஷ்டத்துல இருந்திருப்பாங்க, க ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டுருப்பாங்க, தேவன் அவருக்கு ஒரு உயர்வை கொடுத்துருப்பாரு. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த உயர்வுக்கு போன பிறகு மனமேட்டிமையாக பேசுகிறதும் நடக்கிறதும் பார்த்துருப்போம். யாருக்கு முன்பாக நம்ம மனமேட்டிமையாக பேச முடியும், பெருமைப்பட முடியும்? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன், அவருக்கு முன்பாக நம்ம பெருமை பாராட்ட நம்மளுக்கு எந்த தகுதியுமே இல்லை. அதுதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, தேவனுக்கு முன்பாக நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று ஜெபிக்கிறாரு. இந்த மாதிரி தான் தேவனிடத்துல ஜெபம் பண்ணும்போது அட்ராக்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவார். இந்த மாதிரி தான் நாமளும் ஜெபம் பண்ணும்போது தேவனிடத்துல, ஏசப்பா நீங்கள் ரொம்ப பெரியவர் ஆண்டவரே, நான் ரொம்ப சின்ன மனிதன் ஆண்டவரே, ஏசப்பா நீர் மகா பெரியவர், நான் வெறும் சாதாரண மனிதன் என்ன ஜெபிக்கும் போது தேவன் கண்டிப்பாக நம்ம நம்மளுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார்.
நம்மளுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்வுகளை காண செய்வார்.